பகவானே வியாசராகவே வந்து பிறந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் எழுதிய அந்த கீதை, பகவத்கீதை என்ற பகுதி, ஒரு போர்க்களத்திலே சண்டை செய்ய சொல்லி ஒருவனுக்கு நீ செய்யக்கூடிய விஷயம் நல்லவை, எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களெல்லாம் கொல்லு, அவன் உங்க அப்பாவா இருந்தாலும் சரி, தாத்தாவா இருந்தாலும் சரி, பாட்டனா இருந்தாலும் சரி, மாமனா இருந்தாலும் சரி, மச்சனா இருந்தாலும் சரி, ஏன் குருவாவே இருந்தாலும் சரி கொல்லு, அதை பத்தி தப்பு இல்லை என்று கூறுகின்ற வகையிலே அந்த பகவத்கீதை அமைந்திருக்கிறது என்றால் அந்த பகவத்கீதையினுடைய அந்த செயல்பாடுகளும் இப்பொழுது நான் சொன்ன அந்த பகவானே நேரடியாக சொன்ன அந்த மூன்று வார்த்தைகளும் பொருந்தும். அதே போலத்தான் அந்த வார்த்தைகளையும் சொல்லியிருக்கிறார். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கிறதோ அது நன்றாகவே நடக்கிறது, எது நடக்க இருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும். நாளை இந்த உலகம் அழியும், ஆம் நன்றாகவே நடக்கும். நேற்று சுனாமி வந்தது, ஆம் நன்றாகவே வந்தது. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர் சொல்லும் பொழுது அதில் ஆழமாக நாம் பகுத்து உணர வேண்டும் என்பதுதான் பகுத்தறிவாக நமக்கு கொடுக்க, ஆறாவது அறிவை நமக்கு ஆண்டவன் கொடுத்தது. எது நன்மை, எது தீமை, எது சரி, எது தவறு என்று புரிந்து கொள்வதற்காக கொடுக்கப்பட்ட அறிவு. அதை கொடுத்தவரே ஆண்டவன் தான். அவரே இல்லை என்று நாம் நம்முடைய பகுத்தறிவால் கண்டுபிடிக்க முயல்கிறோம் என்றால் இதைவிட ஒரு கேவலமான ஒரு விஷயம் என்ன என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சிருஷ்டிகர்த்தாவே இல்லை என்று, அம்மா இல்லை, அப்பா இல்லை, நான் வந்தது நேரா வானத்திலிருந்து குதித்தேன். வானம் யாரால் படைக்கப்பட்டது? அதற்கு மேலே ஒரு வானம் இருந்தது, அதிலிருந்து அந்த வானத்தில் குதித்து அந்த வானத்திலிருந்து அந்த வானத்தை யார் படைத்தது? கேள்விதான் கேட்டுக்கொண்டே போகலாம். அப்படிப்பட்ட ஒரு பிரம்ம சூட்சுமத்தை அறிவதற்கு நம்முடைய அறிவு போதாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போது அந்த வார்த்தையின் விஷயத்திற்கு வருகிறேன். அதாவது விதி என்ற ஒரு அமைப்பை இறைவன் உருவாக்கி இருக்கிறார் இந்த பிரபஞ்சத்திலே, இந்த பூமியிலே இந்த உயிர்களுக்கான ஒரு விதியை உருவாக்கி இருக்கிறார். நேற்று நடந்த ஒரு சம்பவத்திற்கான விதி நான் எழுதி வைத்தபடி மிக நன்றாகவே நடந்தது என்பதுதான் இந்த வார்த்தையினுடைய பொருள். இன்று நான் எழுதி வைத்திருக்கின்ற விதியின்படி நடக்கின்றது, அதுவும் மிகச் சரியாகவே நடக்கின்றது என்பதுதான் அடுத்த வார்த்தையினுடைய விளக்கம். நாளை என்ன நடக்கிறதோ, நடக்க இருக்கிறதோ அதற்காக நான் எழுதி வைத்திருக்கின்ற விதியின்படியே நடக்கும், அதுவும் நன்றாகவே நடக்கும், சரியாகவே நடக்கும் என்பதைத்தான் பகவான் கிருஷ்ணர் நமக்கெல்லாம் புரியும்படியாக அர்ஜுனனுக்கு உபதேசித்து அவன் வாயிலாக நம்ம பூமிக்கு, நம்முடைய உயிர்களுக்கு, அனைவருக்கும், மனிதர்களுக்கு சொல்ல வைத்தார். கருட புராணமோ அல்லது இன்னும் 18 புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயங்களோ வெறும் கற்பனை கதையாக இருந்தாலும் கூட ஃபூல் ப்ரூஃப் மெத்தட் என்று சொல்வார்களே, கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கை. அப்படித்தான் ஆன்மீகத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு குழந்தை தன் தந்தை தாய் அல்லது தன் உற்றார் உறவினர் இறக்கவே மாட்டார்கள் என்று எப்படி நம்பிக்கொண்டிருக்கிறதோ, நானும் இறக்கவே மாட்டேன் என்று எப்படி நம்பிக்கொண்டிருக்கின்றதோ, ஆனால் ஒரு நாள் இந்த இரண்டும் நிகழ்கின்றது என்பதை நம்பும் பொழுது அப்பொழுதுதான் அந்த ஜீவன் நம்புகிறது. அந்த நம்பிக்கைதான் வாழ்க்கை. பொதுவாக மனிதன் எப்போதுமே மகிழ்ச்சி மற்றும் சந்தோஷத்தையே விரும்புபவன். மனிதன் மட்டுமல்ல, மற்ற உயிர்களும் அப்படித்தான். இதில் மனிதனை முன்னிறுத்துவதின் அவசியம் ஏனெனில், இப்புவியில் அவனே எல்லா உயிரிலும் உயர்ந்தவன் என்பதை நாம் அறிவோம். எனவே பூமியில் படைக்கப்பட்ட இந்த பிரபஞ்ச உண்மைகளான சூரியன், சந்திரன், இரவு பகல், வெயில் குளிர், நீர் நெருப்பு, காற்று வெற்றிடம், மலை பள்ளத்தாக்கு, உயர்வு தாழ்வு, உண்டு இல்லை, வெள்ளை கருப்பு, ஆண் பெண் என்று அனைத்தும் இரண்டாக உள்ளது, நேர் எதிர்மறையாக உள்ளது என்பதை நாம் அறிவோம். எனவே இயற்கையில் உள்ள மிருகங்களிலும் மனிதனிலும் மற்ற உயிர்களிலும் சாது குணம் என்று சொல்லப்படும் சத்வகுணமும் முரட்டு குணம் எனப்படும் ரஜோகுணமும் உள்ளது. ஒரு மனிதன் தர்மமான முறையில் தனது ஆயுள் முழுமைக்கும் சத்வகுணத்தில் வாழ்ந்து இயற்கையான முறையில் இறந்தால் நல்ல கதியை அடைவான் என்றும், அதர்மமான முறையில் வாழ்ந்தும் ரஜோகுணம் மேலோங்கிய நிலையில் அகங்காரத்தோடு வாழ்நாளின் இடையிலே தன் உயிரை மாய்த்து கொண்டால், அதாவது விஷம் குடித்தல், உயரமான இடங்களிலிருந்து குதித்தல், ரயில் மற்றும் வாகனங்களில் விழுந்து இறத்தல், தூக்கு போடுதல், கொலையுறுதல், நீரில் மூழ்கிச் சாவது, அக்னிய ஆயுதம் போன்றவற்றால் மரணம் நேருதல், கேன்சர் போன்ற கொடிய நோய்கள், குழந்தை பிறந்த 30 நாட்களுக்குள் தாய் அல்லது சேய் மரணமாவது, ஒருவன் அந்தணரை கொன்றாலும் பசுவை கொன்றாலும் போதைப் பொருளை உட்கொண்டாலும் குருவின் மனைவியிடம் கூடினாலும், அதாவது தனக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசான் மனைவியிடம் கூடினாலும், பிறர் பொருளை அபகரித்தாலும், ஒரு நீதிபதி உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிராக தீர்ப்பு வழங்கினாலும், ஒருவன் தெய்வத்தை நிந்தித்தாலும், ஒருவன் தீட்டுடன் இருந்த ஒரு பெண்ணை தொட்டபின் குளிக்காமல் இருந்தாலும் இறந்த பின் பிரேத ஜென்மத்தை அடைவான் என்று கருட புராணம் சொல்கிறது.